இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார்.
Thank you brother.
எடுத்துக்கோங்க.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
தெரியும் சார், சிஎம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே அப்போ. Okay sir, thank you sir.
எதில் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் படிக்கிறேன் சார், அனஸ்தீசியா டெக்னீஷியன், இந்த மயக்க மருந்து துறையில் ஃபோர்த் இயர் இன்டர்ன்ஷிப் தேவதாஸ் ஹாஸ்பிட்டல் பண்ணிக்கிறேன் சார்.
Thank Senthilkumar.
உங்கள் பேர் sir? Thank you sir. என் பேர் நாகராஜன்.
Okay, thank you.
Okay okay. Good morning sir. இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார். எடுத்துக்கோங்க சார்.
நன்றி.
இனிய காவலர் தின
Thank you sir, thank you sir, thank you thank you thank you.
ஆ இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார். thanks. இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார். சார் சார் இனிய காவலர் தின வாழ்த்துக்கள்.
Thank you sir.
எடுத்துக்கோங்க சார். இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
ம் ஆ நீங்கள் தானே சார் மக்களுக்காண்டி சேவை செய்யும் போது நாங்கள் தான் சார். ஆமாம் சார், மக்களுக்காண்டி செய்யும் போது நீங்கள் தான் சார். எடுத்துக்கோங்க சார். இந்தாங்க சார், காவலர் தின வாழ்த்துக்கள் சார். சார் இனிய காவலர் தின வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
எடுத்துக்கோங்க சார்.
நன்றிப்பா. எப்பா, காவல் தின வாழ்த்துக்கள்.
ஆ ஆமாம் சார், thank you sir.
ம்.